அடுத்து நயன்தாரா அளவு அவரை சேரோடு அப்படியே தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அவர் த்ரீ இயர்ஸ் பேரலிட்டிக் அட்டாக் படுத்திருந்தாரு. அவரால் எந்திரிக்க கூட முடியாது.
இன்றைக்கு அநேக கள்ளப்போதகர்கள் தாங்கள் கடவுளிடத்திலிருந்து மிகப்பெரிய சக்தியுடையவர்கள் அல்லது தாங்கள் கடவுளால் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் என்று சொல்லி நிரூபிப்பதற்காக தாங்கள் அற்புதம் செய்வதாக கூறிக்கொள்ளுகிறார்கள். மட்டுமல்ல, தாங்கள் அற்புதம் செய்வதாக கூறி சில வீடியோக்களையும் பதிவிடுகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் ஜஸ்டின் தன்னைத்தானே சமீபத்திலே அப்போஸ்தலன் என்று சொல்லி அழைத்துக் கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்.
தேவன் போதக அழைப்பிலிருந்து அப்பாஸ்டல் அழைப்புக்குள்ள ஸ்டெப் இன் பண்ண சொன்னார். நான் எழுதினேன் டு பிரதர் ஜஸ்டின் எழுதினேன். இது எழுது எம்சி எழுதுற எழுதும்போது கர்த்தர் சொன்னார், chief pastor and apostle brother D Justin. Chief pastor and apostle எழுது, அப்பாஸ்டில் பிரதர் டி ஜஸ்டின் எழுது அப்படின்னாரு.
மதுரையில் உள்ள ஜஸ்டின், நான் தான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டவன், எனக்கு வியாதியே வராது அது இது என்று சொல்லி பொய் சொல்லி மாட்டிக்கொண்டவன், இப்பொழுது அப்போஸ்தலன் என்று சொல்லிக் கொள்வதோடு தான் இனி தமிழகம் எங்கும் கிளை பரப்புவதாக கூறிக்கொள்கிறான்.
கோயம்புத்தூர்ல வந்து நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு இடத்த எடுத்து சர்ச் பண்ணியிருக்கிறோம். திருநெல்வேலியில் இடத்தையே வாங்கிட்டோம். பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஆயிரம் பேர் உட்காரலாம். ரெண்டு கோடி கிட்ட பெருமானமான ஒரு அது ஒரு இடத்த வந்து நம்ம என்ன செஞ்சிட்டோம், முடிச்சிட்டோம். கோயம்புத்தூரில் சர்ச்சை ஆரம்பிச்சிருக்கிறோம். இங்கே வந்து சர்ச்சை என்ன செஞ்சிட்டோம், விலைக்கே வாங்கிட்டோம். இனி அடுத்த எய்மு திருச்சி, அடுத்து நயன்தாரா அளவு, அடுத்து திருச்சி. திருச்சியை தொட்டுட்டோம்னா நாலு சிட்டி முடிஞ்சிச்சு சூப்பரா. அடுத்த ரெண்டே ரெண்டு சிட்டி, அதை கொஞ்சம் ஆற போட்டு இந்த நாலு சிட்டியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் அந்த ரெண்டுக்கு போக போகிறோம். கர்த்தர் சொன்ன மாதிரி ஆறு சிட்டி அந்த வருஷத்தில் சூப்பராக பண்ணிடுவார் நான் நம்புகிறேன். எல்லாமே சொந்த இடத்துக்கு போயிடுவோம் நான் நம்புகிறேன். சொந்த இடத்துல நடக்கணும். சரி, இந்த ஆறு சர்ச்சை ஆரம்பிச்ச உடனே அடுத்த என்னோட பிளான் என்னென்னா, ஒவ்வொரு சர்ச்சில் இருந்தும் இப்போ பாருங்கள், கோயம்புத்தூர் வெஸ்ட் ஜோனு, இது என்னது, திருநெல்வேலியிலேருந்து டவுன் சவுத்து கீழே வரைக்கும், நாகர்கோவில் வரைக்கும். அடுத்து திருச்சி வந்து சென்டரு பார்ட்டு, மதுரை, சென்னை வந்து நார்த்து. ஸோ ஒவ்வொரு சபையோடும் ஒவ்வொரு சர்ச்சிலையும் அங்கே இருக்கிற பாஸ்டர்ஸ் சேர்ந்து மாதம் ஒரு தடவை கூட்டம் போடுறோம். கோயம்புத்தூர் கொங்கு மண்டல ஊழியர்கள் ஐக்கியம் தொடங்கிருச்சு. நூறு ஊழியர்கள் மாதந்தோறும் கூட போகிறோம். இங்கே நூறு ஊழியர்கள் மாதந்தோறும். ஸோ அறநூறு ஊழியர்கள், புதிய உடன்படிக்கை ஊழியர்கள் கனெக்ட் ஆகுறாங்க.
இவங்களை எல்லாம் ஒரே கார்ப்பரேட் ஆக்குறோம் நம்ம. நம்பர் ஒன், இதைத்தான் ஹப்பாக மாற்ற போகிறோம். அது ஜோனாக மாறுது, எல்லாம் கனெக்ட் ஆகுது. அடுத்து இவர்களை டிஸ்டர்ப் பண்ணாத சிறு சிறு சபைகள், ஒரு மெயின் சர்ச்லேருந்து நூறு பிரான்ச் சர்ச்சஸ், சின்ன சின்ன சர்ச், பத்து பேர், பதினஞ்சு பேர், இருபத்தஞ்சு பேர், முப்பது பேர்னு ஒரு நூறு சர்ச்சை வத வத வதன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆறு சபையும் ஆறு சபையெல்லாம் ஆறு கர்ப்ப பைகள். இங்கிருந்து நூற்றுக்கணக்கான சபைகள். அடுத்த சில வருஷங்களுக்குள்ளாக தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் புதிய உடன்படிக்கையின் சபை இருக்கும். திரும்புகிற திசையெல்லாம் புதிய உடன்படிக்கை சபை இருக்கும். ரட்சிக்கப்பட்ட நான்கு பேரிலே ஒருவன் புதிய உடன்படிக்கை சபைக்கு போகிறவனாயிருப்பான். கையை தட்டி.
தான் சொல்லுகிறதை மக்கள் நம்ப வேண்டும், நம்பி மக்கள் பணம் தர வேண்டும் என்கிறதற்காக தனக்கு அற்புதம் செய்யக்கூடிய வரம் இருப்பதாகவும் தனக்கு அற்புதம் செய்யக்கூடிய சக்தி இருப்பதாகவும் கூறிக்கொள்கிறார். அற்புதம் செய்ததாக ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவிலே அவன் கூறியிருப்பதாவது, ஒரு கவுன்சிலர், அவர் நடக்க முடியாதவர், முடக்குவாதத்தால் நடக்க முடியாதவர், அவரை சேர்லே தூக்கி கொண்டு வந்தார்கள், அவருக்கு நான் அற்புதம் செய்தேன், அவர் இப்பொழுது நடக்க ஆரம்பித்தார் என்று சொல்லி கூறிக்கொள்ளுகிறார்.
தான் கவுன்சிலர் ஐயா பழவேசம் எந்திரிச்சு இல்லைங்க, அவரை சேரோடு அப்படியே தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அவர் த்ரீ இயர்ஸ் பேரலைட்டிக் அட்டாக் படுத்திருந்தாரு. அவரால் எந்திரிக்க கூட முடியாது.
உண்மையிலே இந்த போன்ற கள்ளப்போதகர்கள் அற்புதம் செய்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. அவர்கள் தங்கள் அற்புதம் செய்வதாக கூறி மக்களை ஏமாற்றுவதற்கு பல்வேறு வித யுக்திகளை பயன்படுத்துகிறார்கள். நடிகர்களை வைத்து நடிக்க சொல்லுகிறார்கள், பொய் சாட்சிகளை சொல்லி மக்களை நம்ப வைப்பார்கள். அந்த வரிசையிலே இப்பொழுது இந்த ஜஸ்டின் கையாண்ட ஒரு வித்தையானது, சரியாக நடக்க முடியாத ஒருவரை அழைத்து வந்து அவர் சுகமானதாக அவரையும் அவருடைய குடும்பத்தையுமே நம்ப வைத்த ஒரு பொய். உண்மையிலேயே ஜஸ்டின் என்ன கூறினான்? நடக்க முடியாத ஒருவர் சேர்லே தான் தூக்கி கொண்டு வந்தார்கள் என்பதாக சொன்னான் அல்லவா? அது முதலாவது பொய்.
அவரை சேரோடு அப்படியே தூக்கிட்டு வந்திருந்தாங்க.
அவர் கொஞ்சம் கூட நடக்கவே முடியாதவர் என்பது அல்ல, அவர் ஏற்கனவே நடக்கக்கூடியவர் தான். அதே போல அவரை சேரோடு கூட தூக்கி கொண்டு வந்தார்கள் என்கிறதும் பொய். ஜஸ்டின் வெளியிட்ட வீடியோவின் வழியாகவே நான் இதை நிரூபிக்கிறேன். உண்மையிலேயே நடக்க முடியாத ஒருத்தரை சேரோடு கூட தூக்கி கொண்டு வந்திருந்தார்கள் என்றால் அவர் அந்த சேர்ல, அவரை வீட்டிலிருந்து எந்த சேர்ல தூக்கி கொண்டு வந்தார்களோ அதே சேர்ல தான் இருந்திருப்பார். ஆனால் அவர் அங்கே அமர்ந்திருப்பது அவரை வீட்டிலிருந்தே தூக்கி கொண்டு வந்த சேர்லயோ அல்லது வீல் சேர்லயோ அல்ல. மாறாக ஜஸ்டின் நடத்தின கூடுகையிலே பிளாஸ்டிக் சேர்கள் போட்டிருப்பார்கள் அல்லவா, அப்படி ஒரு பிளாஸ்டிக் சேர்ல தான் அமர்ந்திருக்கிறார்.
அப்போ அந்த பிளாஸ்டிக் சேர் எப்படி வந்து அமர்ந்தார்? அவர் நடக்கக்கூடியவர், அவர் வாக்கரை உபயோகித்து நடக்கக்கூடியவர். அப்போ அவர் எப்படி வந்திருக்கிறார்? வாக்கரை ஊன்றி ஊன்றி நடந்து வந்திருக்கிறார். நடந்து வந்து அந்த சேர்ல உட்கார்ந்திருக்கிறார். ஆகவே ஜஸ்டின் சொன்ன முதலாவது பொய் என்னவென்றால், அவர் நட கொஞ்சம் கூட நடக்க முடியாதவர், அவரை சேர்ல தான் தூக்கி கொண்டு வந்தார்கள் என்று சொன்னது அப்பட்டமான பொய். ஒருவர் நடக்கவே முடியாதவர் சேர்ல தான் தூக்கி கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அங்கே வாக்கர் கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அங்கே வாக்கர் இருக்கிறது. சரி, அடுத்ததாக இரண்டாவது, அவருக்கு ஜஸ்டின் அற்புதம் செய்து அவர் முழுமையாக நடந்தார் என்று சொல்லுகிறார் அல்லவா? அது அப்படி அது உண்மையா என்று கேட்டால் இல்லை. ஜஸ்டின் தனக்கு சக்தி இருப்பதாக கூறி நம்ப வைத்து, ஆஹ் இப்பொழுது நீங்கள் சுகமாவிட்டீர்கள் என்று சொல்லி ஒரு பொய் நம்பிக்கையை விதைக்கிறார். ஆகவே இனிமேல் நீங்கள் நடக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆளுக்கு ஒரு அந்த ஆளுக்கு ஒரு உற்சாகம் ஊட்டுகிறார், ஒரு மோட்டிவேஷன் பண்ணுகிறார். அந்த மோட்டிவேஷன் அடிப்படையிலே அந்த நபர் தாங்கி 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 நடக்கிறார். அவர் அற்புத சுகம் பெற்று ஏதோ எல்லாரும் இயல்பாக நடக்கிறது போலவெல்லாம் நடக்கவில்லை. நீங்கள் அந்த பார்த்தாலே தெரியும். உண்மையிலே ஆண்டவருடைய அற்புதம் என்பது ஒரு முழுமையான அற்புதமாக இருக்கும். இவர் ஏற்கனவே நடக்கக்கூடியவர், நடக்கும்போது தாங்கி தாங்கி நடக்கிறார் என்கிறதற்காக அவருக்கு ஏற்கனவே வாக்கர் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் வாக்கரை பயன்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஜஸ்டின் இந்த வாக்கரை பிடுங்கி வைத்துக் கொண்டு இப்பொழுது உங்களால் வாக்கர் இல்லாமலே நடக்க முடியும் என்று சொல்லி நம்ப வைத்து இதுதான் அற்புதம் என்று சொல்லுகிறார். உண்மையில அவர் ஏற்கனவே வாக்கர் இல்லாமல் நடக்கக்கூடியவர் தான். வாக்கர் இல்லாமல் நடந்தால் இப்பொழுது நடக்கிறது போல தாங்கி தாங்கி நடப்பார் என்கிறதற்காகத்தான் அவருக்கு வாக்கர் வாங்கி கொடுக்கப்பட்டது. இப்பொழுது வாக்கரை பிடுங்கி வைத்துக் கொண்டு அற்புதம் நடந்து விட்டது என்று சொன்னால் அவர் இயல்பாக நடக்க வேண்டும் அல்லவா, வேகமாக நடக்க வேண்டும் அல்லவா? அவர் அப்படி நடக்கவில்லை, இப்பொழுதும் தாங்கி தாங்கி தான் நடக்கிறார். இதுல என்ன அற்புதம்? உண்மையிலேயே இவர் அந்த இடத்துல கரடுகளும் கால்களும் பலன் கொண்டது என்று சொல்லி எழுதியிருக்கிறார் அல்லவா? உண்மையிலே அப்படி நடந்ததா? கரடுகளும் கால்களும் பலன் கொண்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்திலே யோவானும் பேதுருவும் தேவாலயத்துக்கு போகும்போது அங்கு ஒருத்தன் யாசகம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே அந்த அப்போஸ்தலர்கள் அவரை பார்த்து சொல்லுங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, எங்களுக்கு இருக்கிறதை உனக்கு தருகிறோம், இயேசு கிறிஸ்து நாமத்திலே நீ எழுந்து நட என்று சொன்ன போது அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அப்படி அவனுக்கு கால்களும் கரடுகளும் பலன் கொண்ட போது என்ன செய்தான் தெரியுமா? அவன் குதித்து எழுந்தான், நடந்தான். அப்போ அப்போ அவன் குதிக்கிறான். அப்போ உண்மையிலே ஆண்டவருடைய அற்புதம் என்பது இதுதான். ஏற்கனவே நொண்டி நொண்டி நடக்கிற ஒருவர் அந்த நொண்டி நொண்டி நடக்கும்போது கால் வலி குறைவதற்காக ஒரு வாக்கரை அல்லது குச்சியை பயன்படுத்தி நடக்கிறார் என்று சொன்னால், குச்சியை பிடுங்கி வைத்துக் கொண்டு இனி குச்சி இல்லாமலே உன்னால் நடக்க முடியும் என்று சொல்லும்போது மறுபடியும் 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 அவர் நொண்டி நொண்டி நடக்கும்போது பார்த்தீர்களா, குச்சி இல்லாமல் நடக்கிறார், இதுதான் அற்புதம் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? கேவலமாக இல்லை? அதைத்தான் இங்கே ஜஸ்டின் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையான அற்புதம் என்று உண்மையாகவே அற்புதம் என்று நடந்திருந்தால் அவர் இயல்பாக எல்லா மனிதர்களும் நடக்கிறதை போல நடந்திருப்பார். அவன் ஆனால் அவர் அப்படியா நடக்கிறார்? யாரை ஏமாற்ற யாரை ஏமாற்ற ஜஸ்டின் இப்படி செய்கிறான்? இதை ஏதோ பெரிய உலகமாக அதிசயம் போல கைதட்டி ரசிக்கிறார்கள் அல்லவா முட்டாள் ஜனங்கள், முட்டாள்கள், வேத அறிவற்ற ஞான சூன்யங்கள். அவர்களை ஏமாற்ற இப்படி செய்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒரு அற்புதம் செய்தார் என்று சொன்னால் குதித்தெழுவார்கள், கால்கள் உண்மையாகவே பலன் கொள்ளும். இப்படி தாங்கி தாங்கி நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது தங்களுக்கு அற்புதம் செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது என்று சொல்லி மக்களிடத்திலே நம்ப வைப்பதற்காக, அப்படி நம்ப வைப்பதன் மூலமாக மக்களிடத்திலிருந்து பணத்தை கறப்பதற்காக, தன்னுடைய பிசினஸ் கிளைகளை உலகமெங்கும் பரப்புவதற்காக கள்ளப்போதகர்கள் செய்கிற மாய்மாலம். இதைத்தான் மோகன் சி லாசரஸ் பல வருடங்களாக செய்து அவருடைய பிசினஸை இவ்வளவாக பெருக்கி இருக்கிறார். இதைத்தான் தினகரன் முதல் பால் தினகரன் எல்லாரும் செய்தார்கள். அதை இப்பொழுது ஜஸ்டின் செய்ய ஆரம்பித்திருக்கிறான். அப்போ தங்களை கடவுளுடைய உண்மையான ஊழியர்கள் என்று காண்பிப்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள். ஆகவே தான் பாலியல் ஒழுக்கக்கேடான காரியங்களை செய்து தப்பு செய்து மாற்ற john jebaraj கூட அதிலிருந்து மனம் திரும்பாமலே சொல்லுகிறான், நான் கடவுளால் நடத்தப்படுகிறேன், கடவுள் என்னை வல்லமையாக பயன்படுத்துகிறார், காரணம் நான் அற்புதம் செய்கிறேன் என்று சொல்லி. உண்மையிலே இவர் கடவுள் இவர்களை கொண்டு அற்புதம் செய்கிறாரா? ஒரு பர்சன்டேஜ் கூட கடவுள் இவர்களை பயன்படுத்துவதில்லை. இவர்கள் சாத்தானுடைய பிள்ளைகள். ஆகவே இவர்கள் தங்களை கடவுள் பயன்படுத்துகிறார் என்று சொல்லி காண்பிப்பதற்காக பல்வேறு விதமான போலித்தனங்களை நடப்பிக்கிறார்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட மாய வித்தைகளுக்கு பின்பாக மக்கள் போகாமல் கொஞ்சமாகலும் வேதாகமத்தை திறந்து படியுங்கள். கடவுள் அற்புதம் செய்கிறார் என்று சொன்னால் பிறவி குருடனை பார்க்க வைப்பார். கடவுள் அற்புதம் செய்கிறார் என்று சொன்னால் பிறவியிலேயே சப்பானியாக இருக்கிறவரை நடக்க வைப்பார். ஏற்கனவே தாங்கி தாங்கி நடக்கிற ஒருவரை நான் அற்புதம் செய்து விட்டேன், இனிமேல் இவர் தாங்கி தாங்கி நடப்பார் என்கிறது அல்ல ஆண்டவருடைய அற்புதம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாங்கள் அற்புதம் செய்கிறோம் என்று சொல்லி கிளைம் பண்ணுகிற எந்த கள்ள போதகனிடத்திலும் அற்புதம் செய்யக்கூடிய சக்தி இல்லை. ஆண்டவர் இவர்களை பயன்படுத்துகிறதும் இல்லை. ஆனால் தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக, தங்களுடைய கடவுளுடைய வல்லமை இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக, கடவுள் எங்களை பயன்படுத்துகிறார் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட போலித்தனங்களை செய்கிறார்கள். தயவு செய்து வெளிப்படையுங்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட கள்ளர்களை விட்டு விலகுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா காப்பாற்றப்படும்.